நான் இன்னைக்கு உங்களுக்கு ஒரு பொருள் ஒன்று காட்டுறேன். இது என்னன்னு தெரியுதா? இது வந்து எங்கள் ஊரில் நாங்கள் அக்கானின்னு சொல்லுவோம். ஏன்னா பதநீர்னு சொல்லுவாங்க, பதநீர். ஆனால் எங்கள் ஊரில் இது வந்து நாங்கள் அக்கானின்னு சொல்லுவோம், சரியா? இது என்னோட ஞாபகத்துக்கு என்னோட சின்ன வயசில் வந்து எங்கள் தாத்தா எல்லாம் பனை ஏறுவாங்க. அவங்க வந்து பனையிலேருந்து இறக்கி குடம் இருக்கு இல்லையா, குடத்துல அதை ஊற்றி கொண்டு வீட்டு முன்னாடி வைப்பாங்க. எதுக்காகனா இதில் இதில் சுண்ணாம்பு கலப்பாங்க. கொஞ்சம் சுண்ணாம்பு கலந்து தான் இறக்குவாங்க. அப்போ தான் இது வந்து சீக்கிரம் கல் ஆகாமல் இருக்கிறதுக்காக சுண்ணாம்பு கலக்குவாங்க. அந்த சுண்ணாம்பு வந்து தெளிஞ்சு அடியை அடியில் போகணும். அது அடியில் வந்துட்டு அந்த தண்ணி மட்டும் தெளிஞ்சு மேலே வந்து வரணும். இதை இறக்கி வைக்கிறப்போ இதில் வந்து நிறைய சின்ன சின்ன வண்டு பூச்சி எல்லாம் இருக்கும். அதையெல்லாம் அரிச்சு எடுத்துட்டு தான் இந்த தண்ணியை வந்து ஊற்றி எங்களுக்கு எல்லாருக்கும் டம்ளரில் ஊற்றி ஊற்றி கொடுப்பாங்க. எனக்கு சுத்தமாக பிடிக்காது. இதோட டேஸ்ட் வந்து அப்போ வந்து சுத்தமாக பிடிக்காது எனக்கு. நான் குடிக்கவே மாட்டேன். தாத்தா ஊற்றி கொண்டு வரப்போ இருக்கட்டும், அம்மா ஊற்றி கொண்டு தரப்போ இருக்கட்டும், நான் ஓடிடுவேன். எனக்கு சுத்தமாக பிடிக்காது. ஆனால் இப்போது இவ்வளவு நூறுரூபா. நேற்று வந்து எனக்கு பிளட் டெஸ்ட் எடுத்திருந்தாங்க இல்லையா, அதில் சோடியம் கொஞ்சம் குறவாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் நேற்று அதை ஹாஸ்பிட்டல் போயிட்டு வர்றப்போ அப்பா கிட்ட சொன்னேன்.
ஆ ஆ
அப்பா வந்து இன்னைக்கு காலையிலே போய் வாங்கிட்டு வந்து எனக்கு கொடுத்தாங்க. நிஜமாக வந்து அது என்ன சொல்கிறேன்னு எனக்கு தெரில. காலையிலே கூப்பிட்டு அக்கா நீ வாங்கி வச்சுருக்கேன், வந்து வாங்கிட்டு போங்க அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறமா வந்து ஹஸ்பண்ட் போய் வாங்கிட்டு வந்தாங்க.
பதிமூணு பதிமூணு பதிமூணு.
இப்போது உண்மையாக வந்து நமக்கு எத்தனை வயசானாலும் நமக்கு பிள்ளைங்களே வந்து வளர்ந்தாலும் நம்மளோட அம்மா அப்பா தர அன்பு இருக்கு இல்லையா, அது ரொம்ப ஸ்பெஷல்.
போகலாம் போகலாம்.
அதே மாதிரி ஒரு காலத்தில் இதை பார்த்து ஓடுனேன். ஆனால் இப்போ இது எனக்கு பிடிக்குது. ஏன்னா இது இப்போ கிடைக்கல. அப்போது நிறைய கிடைக்கும், முன்னாடி இருக்கும், எனக்கு பிடிக்காது. இப்போ கிடைக்கல, எனக்கு பிடிக்குது. வாழ்க்கை சும்மா ஒரு வட்டம் மாதிரி. நிறைய பொருட்கள் அந்த மாதிரி தான். முன்னாடி பிடிக்கல அப்படின்ட்டு ஓட்டின பொருட்களெல்லாம் இப்போ விரும்பி வாங்கி சாப்பிட்றேன். லைஃப் ஒரு என்ன சொல்ல, கொஞ்சம் வித்தியாசமானதுன்னு சொல்லலாம். நீங்கள் சாப்பிட்ருக்கீங்களா? உங்கள் ஊரில் இதுக்கு என்ன பெயர் அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இப்போ குடிக்கலாம், சூப்பராக இருக்குது. அந்த சுண்ணாம்போட டேஸ்ட் தெரியுது. கூப்பிட்டு அம்மா கூப்பிட்டு சொன்னாங்க, சுண்ணாம்பை மிக்ஸ் பண்ணி சுண்ணாம்போடையே குடி, அப்போ தான் அதில் இருக்க கால்சியம், அதில் இருக்க வந்து சோடியம் எல்லாம் உனக்கு கிடைக்கும் அப்படின்னு சொன்னாங்க.
ஆ சரி.
எனக்கு அந்த சுண்ணாம்பு பிடிக்காது, இருந்தாலும் இப்போ அதை மிக்ஸ் பண்ணி தான் குடிக்கிறேன். ஆனால் நல்லா இருக்குது, இது ஒரிஜினல். இப்போ ஊரில் எல்லாம் அந்த பொடியெல்லாம் கரைச்சி வச்சு வித்துட்ருக்காங்க இல்லையா, அதெல்லாம் வாங்கி குடிக்கிறப்போ நமக்கு வித்தியாசம் தெரியும். சின்ன வயசுல நம்ம குடிச்சதுனால நமக்கு தெரியும். ஆனால் இப்போ இருக்க பிள்ளைங்களுக்கு அது தெரியாது, அதை வாங்கி குடிப்பாங்க. அதனாலே நான் அது குடிக்க மாட்டேன். அந்த டிஃப்ரெண்ட் நல்லாவே ஃபீல் ஆகும். ஆனால் இது அப்படியே அந்த ஃப்ரெஷ்ஷாக அந்த ஒரு டேஸ்ட் அப்படியே தெரியுது. இது கொஞ்சம் சாயங்காலம் வரைக்கும் வச்சுருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கொஞ்சம் கொஞ்சம் நேரம் தாண்ட தாண்ட இது கொஞ்சம் அந்த புளிப்பு டேஸ்ட் கொடுக்கும், அந்த கல்லோட டேஸ்ட் வர ஆரம்பிக்கும். அதனால முடிஞ்சாலும் அது காலையிலே குடிச்சு முடிக்கணும்.